ஹலோ மக்களை, welcome to Mathisviews YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம நாகூர் போகிறோம். நாகூர் தர்காவுக்கு தான் போகிறோம் ஃபேமிலியோட. அங்கே பார்த்தீங்கன்னா மூணு நாள் வந்து ஸ்டே பண்ணி நம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ண போகிறோம். அதுக்கான வீடியோ தான் இது. ஸோ வீடியோ மறக்காம ஃபுல்லாக பாருங்கள். அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். அங்கே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ட்ராவலில் நம்ம கூட வேறு யார் வர போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இவங்க தான் வர போகிறாங்க.
நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, நாங்க எல்லாமே சேர்ந்து நாகூர் போக போறோம். அதுதான் இந்த லாக்ல நம்ம பார்க்க போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். நாங்க என்ன பண்றோம்னு பார்த்தீங்கன்னா, பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணி உட்கார்ந்து இருக்கோம் மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட்ல. பஸ் வந்தோடனே நம்ம ஏறி கிளம்பி போறதா ஒரே வேலை.
ட்ரிப் ஃபுல்லாக வீடியோ வந்து மறக்காமல் பாருங்கள். பட் சூப்பராக இருக்கும், ஜாலியாக இருக்கும். ஸோ மறக்காம ஃபுல்லாக பார்த்துட்டே வாங்க, ஓகேவா? நான் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஒன் வீக் டூ வீக்காகவே நான் வீடியோ வந்து சரிவர நான் போடாமல் இருந்தேன். ஏன் போடலை அப்படின்னா கொஞ்சம் உடம்பு வந்து சரியில்லாமல் இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து கண்டினியூவாக வீடியோ போடலாம். ஸோ வாங்க வீடியோ மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபைனலாக பார்த்தீங்கன்னா பஸ்ஸு வந்து ஏறிட்டோம். ஏறின உடனே எல்லாருமே பார்த்தீங்கன்னா தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா மணி பதினொன்றரை மணி இருக்கும். ஸோ எல்லோரும் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க சீட்டில் போய் நல்லபடியாக தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் பார்த்தீங்கன்னா செம்மையாக தூங்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ தூங்கி எழுந்திரிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட பிளேஸ் வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா இதுதான் நம்மளோட நாகூர் தர்கா சொல்லுவோம், காதர் அவுலியா தர்கா. இது ரொம்ப விசேஷமான தர்காவும் சொல்லுவாங்க நிறையா பேர். ஸோ நிறையா பேர் தெரிஞ்சவங்க எல்லாத்துக்குமே தெரியும் இந்த தர்காவோட விசேஷங்கள் என்னன்றது எல்லாமே தெரியும். ஸோ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபேமிலியோடு வந்திருக்கோம். எப்பவுமே இயர் வருஷத்துக்கு எப்படியும் ஒரு ஒன் டைம் டூ டைமில் நாங்கள் அடிக்கடிக்கு நாங்கள் நிறையா டைம் நாங்கள் வருவோம். ஸோ இந்த டைம் பார்த்தீங்கன்னா ஃபேமிலியோடு வந்திருக்கோம் நாங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா செருப்பு வந்து வைக்கிறதுக்கு வந்து தனி பிளேஸ் இருக்கும். அங்கே தான் நம்ம ஃபஸ்ட்டு போகணும். உள்ளே போகும்போது செருப்பு போட்டு போகக்கூடாது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இங்கேயே வந்து கழட்டி வச்சுட்டு போயிடுவாங்க. செருப்பு வந்து கழட்டி வச்சுட்டு போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா பத்து ரூபா கேட்பாங்க. ஒன் டே சார்ஜஸ் வந்து பத்து ரூபா. ஸோ பார்த்தீங்கன்னா செருப்பு எல்லாருமே வந்து கழட்டி வச்சுட்டு கிளம்புறதுக்கு பார்த்தாங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இங்கே பயங்கரமான மழைங்க, சரியான மழை வேறு, சொத சொதன்னு இருக்குது ஏரியா ஃபுல்லாமே. இதில் வேறு காலில் செருப்பு இல்லாமல் வேறு நம்ம நடக்க போகிறோம்னு நினைக்கும் போகும்போது என் மனசெல்லாம் வேதனையாகவே இருந்துச்சு. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தர்காவுக்குள்ளே வந்து என்ட்ரு ஆகிறோம். இதுதான் பார்த்தீங்கன்னா தர்காவோட என்டர். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம என்ட்ரு ஆக போகும்போது எல்லாருமே பார்த்தீங்கன்னா பயங்கர தூக்கத்தில் இருக்கிறாங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா நிறையா பேர் தூங்கிட்டு இருக்காங்க. ஏன் அப்படி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நாகூருக்கு தர்காவுக்கு வரவங்க எல்லாருமே அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ரூம் எடுத்து தங்க மாட்டாங்க. இங்கே வர்றதே இங்கே வந்து தூ படு இங்கே வந்து நல்லா ப்ரேயர் பண்ணிக்கிட்டே நம்ம நினச்சது எல்லாமே கே கேட்குறது. இங்கே எல்லாமே நடக்குங்க. நம்ம வந்து என்ன வேண்டுதல் வச்சுக்கிட்டாலும் எல்லாமே நடக்கும். இப்போ வந்து மணி மூணு ஐம்பத்தி ஆறு ஆகுது. நம்ம இப்போ தான் உள்ளே என்டர் ஆகுறோம். ஸோ எல்லாருமே தூங்குறாங்க. யாருமே டிஸ்டர்ப் பண்ணாமல் நம்ம போகணுன்றதுனால எல்லாரும் அமைதியாக போயிட்டு இருந்தோம் நாங்கள் எல்லாருமே.
இங்கே பார்த்தீங்கன்னா நிறையா ஊர்லேருந்து நிறையா இடத்துலேருந்து வருவாங்க. தெரிஞ்ச லாங்குவேஜ், தெரியாத லாங்குவேஜ் எல்லாருமே இங்கே வருவாங்க. பட் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இங்கே ரொம்ப அன்பாக பழகுவாங்க நம்மக்கிட்ட எல்லாமே. இங்கே எந்த ஒரு பொருளும் பார்த்தீங்கன்னா காணாமல் போகாது. காணாம போச்சுன்னா அதுக்கு உடனே தண்டனை கொடுத்துருவாங்க அந்த கோவிலில் இருக்க சாமி. ஸோ அதனால் எல்லாமே பயந்து என்ன பண்ணுவாங்கன்னா யாரோட பொருளை யாருக்கும் கேட்காம எடுக்கவும் மாட்டாங்க, யாரோட பொருளையும் களவாடவும் மாட்டாங்க. அது நம்ம வச்ச பொருள் அங்கே அப்படியே பத்திரமா இருக்கும். எந்த ஒரு பொருளையும் வந்து திருட மாட்டாங்க இங்கே. அதுதான் வந்து இங்கே ஸ்பெஷல். பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா தூங்குறதுக்கு இடம் தேடிக்கிட்டு இருக்கோம். பட் கிடைக்கல. எல்லாருமே பயங்கர தூக்கத்தில் வேறு இருக்கும். அங்கே இங்கேயும் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே ஃபுல்லாகவே இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா கொட்டடிக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மணி நாலு மணி ஆயிடுச்சு அப்படின்னா இங்கே வந்து சுப தொழுகைக்காக எல்லாருமே எழுப்ப ஆரம்பிச்சிடுவாங்க. நாலரை மணிக்கு எல்லாருமே சுப தொழுகை தொழுகணும், யாரும் தூங்கக்கூடாது இந்த பிளேஸ்லன்னு சொல்லி கொட்டடிச்சு பயங்கரமாக எழுப்பி விட்டுருவாங்க. சரி, அந்த கேப்லையாவது நம்மளுக்கு இடம் கிடச்சி நம்ம போய் தூங்கிடலான்னு பார்த்தீங்கன்னா அப்போவும் பார்த்தீங்கன்னா யாருமே இங்கே எந்திக்கிற மாதிரியே இல்லை. ஃபு எல்லாமே ஃபுல்லாகவே இருந்துச்சு. என்ன பண்ணுறதுனே தெரிலைங்க. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம ரூம் ஒன்று ரெண்ட் எடுத்து தூங்க ஆரம்பிச்சிட்டோம்.
The next day.
பார்த்தீங்கன்னா மார்னிங் விடிஞ்சிருச்சு. இப்போ நாங்கள் எங்கே போகிறோம் அப்படின்னா மீன் மார்க்கெட்டுக்கு போகிறோம். நீங்கள் மீன் வாங்குகிறோம், மீனை சமைக்கிறோம், செம்மையாக சாப்பிட்றோம்.
இன்னைக்கு ஒரு புட்டி எல்லாரும் வாங்க.
எல்லாருமே தூக்கத்தில் இருப்போம். நானா தூங்கலை, இவங்க கூட கொஞ்ச நேரம் தூங்கிட்டாங்க.
சோறு தான் முக்கியம்.
இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கிற ஏரியா. இங்க வந்து ரூம் எல்லாமே வீடு தான், வீடு வீடாக தான் இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா பெனாசிரி புரணி பேசிக்கிட்டு இருக்கா,
இல்ல திங்கிறதுக்கு இறால்
வந்துட்டு இருக்கா.
என்னடி உனக்கு பிடிச்ச இறால் இருந்துச்சா?
இப்போ நம்ம எங்கே போகிறோம்?
வந்து மீன் மார்க்கெட்டுக்கு போய் இறால் மீனெல்லாம் வாங்கி நம்ம வீட்டுக்குள்ள இருக்கிற நம்ம வீட்டில் நம்ம ரூம் வச்சிருக்கோம்ல, அங்கே சமைக்க போறோம். நம்ம சமைச்சு இறாலு மீன் சாப்பிட போறோம்.
என்னடா கோவிலுக்கு வந்த உடனே எல்லோரும் மீன் வாங்க கிளம்புறாங்கன்னு பார்க்குறீங்களா? ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மார்னிங் தான் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக வந்து இறக்குவாங்க. அந்த மீன், நண்டு, ராட்டு எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து இங்கே கிடைக்கும். அது போக பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கிற ஏரியாவை விட இங்கே பயங்கர ரேட்டு சீப் அண்ட் பெஸ்ட்டில் நம்மளுக்கு வந்து ஃபிஷ் எல்லாமே கிடைக்கும். ஸோ நம்ம வந்து முன்னாடியே போனால் தான் நல்ல மீனை வந்து வாங்க முடியுன்றதுக்காக நாங்கள் காலையிலேயே பார்த்தீங்கன்னா இப்போ மணி கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு மணி இருக்கும். ஸோ அங்கே போய் பார்த்தீங்கன்னா மீன் வாங்குறதுக்காக நாங்கள் வந்து ஃபேமிலியோடு கிளம்பி போக போக போகிறோம். ஏன் ஃபேமிலியோடு மீன் வாங்க போகிறீங்க அப்படின்னா நம்ம வந்து ஜாலியாக ட்ரிப்பை வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு தான் வந்திருக்கோம். பட் இந்த இடம் பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம ஊருக்கும் நம்ம இருக்கிற இடம் இப்போ இங்கே இருக்கிற இடத்துக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா நம்ம இங்கே இருக்க இடத்த எல்லாமே பார்க்கறதுக்காக தான் நம்ம வந்து எப்போவுமே நாங்கள் வட்ட வட்டம் வந்தாலும் இந்த மார்க்கெட்டுக்குள்ளே நாங்கள் ஃபேமிலியோடு தான் வருவோம். ஸோ பார்க்கவும் பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதனால் இங்கே என்னெல்லாம் இருக்குதுன்றதை உங்களுக்கு காட்டுறதுக்கு தான் இந்த வீடியோ பார்த்துக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மீன் எல்லாமே, மீனும் சரி, ராட்டும் சரி, நண்டு சரி, எதுனாலுங்க கூறு போட்டு தான் விற்பாங்க. கூறு மீன்ஸ் எப்படின்னா அப்புறம் ஒரு அஞ்சு மீன் இவ்வளவு, ஒரு பத்து மீன் இவ்வளவுன்னு சொல்லி தான். அப்புறம் பேரம் பேசக்கூடாது இங்கே வந்து. ஏன்னா ஆல்ரெடி இவங்க கம்மி ரேட்டுக்கு தான் கொடுப்பாங்க. எதனால இந்த மாதிரி கம்மி ரேட்டு கொடுக்குறாங்க அப்படின்னா, நாகூருக்கு வந்துட்டு நாகூர் ஆண்டவர் சன்னதியில் வச்சு வியாபாரம் பார்க்குறோம். நம்மளுக்கு லாபமோ நட்டமோ வந்தவங்களை சந்தோஷப்படுத்தணுன்றதுக்காக அவங்க கேட்குற ப்ரைஸுக்கு கொடுத்துருவாங்க அவங்க. ஏன்னா அது இது வந்து அவங்க செய்ய அவங்களுக்கு வந்து கிடைக்கிற நன்மைகள் அப்படின்றதுனால வந்து எல்லாமே அந்த மாதிரி பண்ணுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா பேரம் பேசிகிட்டு இருக்காங்க இந்த அக்கா கிட்ட. என்ன அப்படின்னா, இந்த சைடு இருக்கிற பார்த்தீங்கன்னா இந்த முன்னாடி அவங்க அந்த அக்காவுக்கு முன்னாடி இருக்கிற ரெண்டு கூறும், இந்த அக்காவுக்கு இருக்க சைடில் இருக்க ஒரு கூறு பெருசாக இருக்குது பார்த்தீங்கன்னா, அது எல்லாமே சேர்த்து எங்கள் அம்மா வந்து பார்த்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரடு கேட்டுட்ருக்காங்க. அவங்க வந்து என்ன சொல்லிகிட்ருக்காங்க அப்படின்னா ஆயிரத்தி இரநூறுவா தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க அம்மா வந்து அம்மா வந்து இல்லை ஆயிரத்தி இரநூறுவா தர முடியாதுங்க, இவ்வளோ இதுதான் இந்த ரேட்டு தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி ஒரு எழுநூற்றி ஐம்பதாவது கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒரு ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ராவாக கேட்குறாங்க. ஸோ அம்மாவும் பார்த்தீங்கன்னா சரி ஐம்பது ரூபா தானே கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு உடனே அம்மாவை பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு அவங்க எக்ஸ்ட்ரா வேறு ராட்டு வச்சு ஒரு ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரா கொடுங்கங்க அப்படின்னு சொன்னால் அப்புறம் ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரா தரேன்னு சொல்லிட்டாங்க. பட் இங்கே என்ன நடந்துச்சு அப்படின்னா, நாங்கள் ஐம்பது ரூபா தரவே கிடையாது, நாங்கள் எக்ஸ்ட்ராவே ஒரு நூறுரூவாவே கொடுத்துட்டோம். ஏன்னா பாவம் அவங்க வந்து இந்த காலில் தண்ணியை ஊற்றி ஊற்றி வேலை பார்த்துட்ருக்காங்க, கட் பண்ணுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாகி போச்சு. நம்ம போய் இவங்க இந்த மாதிரி ஆள்கிட்ட வந்து பேரம் பேசவே கூடாதுங்க. இருக்கிறவங்களும் சரி இல்லாதவங்களும் சரி, அவங்க எவ்வளோ அந்த லாபமோ நட்டமோ நம்மளை சந்தோஷப்படுத்துறதுக்காக தான் இவங்க வந்து அவங்க பேரம் பேசி வாங்கிட்டு வந்து நீங்கள் இந்த பொருளை விற்கிறாங்க. நம்மளே நம்மளும் இவங்ககிட்ட பேரம் பேசினா அது நல்லா இருக்காதுன்றனால நான் வந்து அம்மா கிட்ட வந்து நீ எக்ஸ்ட்ரா நூறுரூவாவே கொடு, நான் உனக்கு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வந்து எக்ஸ்ட்ராவே நூறுரூவா கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் அம்மா கொடுத்துட்டாங்க. பார்த்திங்கன்னா வயசானவங்கலேருந்து சின்ன பிள்ளையிலேருந்து எல்லாருமே பார்த்திங்கன்னா அந்த க்ளீன் பண்ணுற ஒர்க் பண்ணுறாங்க. அதுவுமே பார்க்க ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அந்த அக்கா எடுக்கிற அந்த ரெண்டு கோரும் ப்ளஸ் இந்த பக்கம் லெஃப்ட் சைடு இருக்க அந்த கோரும் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம வாங்கியிருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு கிலோவுக்கு ராட்டு வாங்கியிருக்கோம். சரிங்களா? அஞ்சு கிலோவுக்கு ராட்டு வாங்கி இன்றைக்கி சமைக்க போகிறோம். அந்த வீடியோ ஃபுல்லாமே இந்த என்னோட வீடியோவில் கண்டினியூவாக வரும். ஸோ எல்லாருமே மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள், ஓகேவா? வீடியோ பார்த்துட்ருக்கவங்க தயவு செஞ்சு நான் என்னோடய வீடியோக்கு லைக் போட்டிருக்கீங்களான்றதை ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறையா பேர் பார்த்திங்கன்னா வீடியோ லைக் பண்ணாமலே நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. மனசு ரொம்ப வேதனையாக இருக்குது. கஷ்டப்பட்டு எடுக்கிறேன் நானும். ஸோ பாருங்கள், வாய்ஸ் வந்து கொஞ்சம் கேவலமாக தான் இருக்கும். ஏன்னா கொஞ்சம் நாளாக எனக்கு வந்து உடம்புக்கு முடியலை. ஒரு டூ வீக்ஸாக பார்த்திங்கன்னா ஹெல்த்து சரியில்லை. ஸோ கொஞ்சம் இப்போ தான் சரியாகிக்கிட்டு வருது. அதுவுமே பார்த்திங்கன்னா இந்த தர்காவுக்கு வந்து சாமி கும்பிட்டு நான் நினச்சதை கேட்டதுக்கப்புறம் தான் இந்த உடம்பே சரியாகுது. ஸோ அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு தர்கான்னு சொல்லலாம். இங்கே வந்து யாருனாலும் வரலாம், இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் யாருனாலும் வரலாம். ஸோ வாங்க, நீங்கள் நினச்சது எல்லாமே நடக்கும், சரிங்களா? ரெண்டாவது பார்த்திங்கன்னா நம்ம வந்து இப்போ ஃபிஷ் எல்லாமே வாங்கிட்டோம். ஸோ இப்போ வந்து சமைக்கிறதுக்கான பொருட்கள் எல்லாமே நம்ம வாங்கணும்ல, அதுக்கு தான் நம்ம இந்த பிளேஸ்க்கு வந்திருக்கோம். இங்கே பார்த்திங்கன்னா நம்ம இந்த அண்ணாச்சி பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட நம்ம மிங்கிள் ஆகிட்டார், ஃபேமிலி மாதிரி மிங்கிள் ஆகிட்டார். நம்ம பேசுகிறத வச்சு காமெடி பண்ணுறதெல்லாம் வச்சு அவங்க அவருக்கே நம்மளை பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
வனாசிரி பார்த்தீங்கன்னா கனவா வந்து வாஷ் பண்ணிட்டு இருக்காங்க திங்கிறதுக்கு. இங்க ப்ரோ பார்த்தீங்கன்னா வெங்காய தக்காளி நறுக்கிட்டு இருக்காங்க. எங்க மம்மியை பார்த்தீங்கன்னா சோறு வச்சுட்டு இருக்காங்க. ஆளுக்கு ஆள் வேலை பார்க்குறாங்க. அப்படின்னா வீடியோ எடுத்துட்டு கீழே ஒரு பின்னாடி ஒரு பிள்ளை உட்காந்து, அதாவது நாரதர் வேலை வந்துட்டு இருக்குது.
ஸோ பார்த்திங்கன்னா எல்லாமே க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. இறால் தொக்கு வைக்கிறதுக்காக இப்போ வந்து ரெடி ஆக்கிட்டு இருக்கோம். சட்டி இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் இருக்கிற பிளேஸில் வந்து ஒரு நாள் வாடகை வந்து ஆயிரம் ரூபாய், சரிங்களா?
நம்ம மாத்திக்கலாம். அப்புறம் குழம்புக்கு இதுல கூட
இங்கே வந்து நம்மளுக்கான எல்லா திங்ஸுமே கொடுத்துருவாங்க. அடுப்பு, சட்டி, தட்டு, எண்ணெய், தண்ணி
என்ன அப்படியே தண்ணி எல்லாம் மறையணும். என்ன பையன் இருக்கு?
சமையல் மாஸ்டர்.
எல்லாமே இவங்க கொடுத்துருவாங்க. கேஸ் சிலிண்டர் வரைக்கும் எல்லாமே அவங்க கொடுத்துருவாங்க.
தமிழ் மாஸ்டர் தான் இல்ல.
அதுக்கு தனியாக சார்ஜஸ் பண்ணுவாங்க. பட் அந்த சார்ஜஸுமே கம்மி தான். இங்கே நம்ம ஃபேமிலியோடு வந்து ஜாலியாக நம்ம ஒரு வீட்டு சமையல் மாதிரி சமைச்சு சாப்பிட்டு போகிறதுக்கு ஒரு நல்ல ரூம் தான் இது வந்து. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாகூர் தர்காலேருந்து பின்வாசல் சொன்னோம்னா தெரியும். பின்வாசலில் மதீனா மதீனா ரூம்ஸ் அப்படின்னு சொல்லி இங்கே இருக்குது. அங்கே தான் வந்து இந்த பிளேஸ் இருக்குது. மதீனா ரூம்ஸ் சொன்னோன்னே என்னடா நான் வந்து ஒரு ரூமெல்லாம் கட்டி விட்டுட்ருக்கேன் அப்படிலாம் அப்படிலாம் நினைக்காதீங்க. இங்கே வந்துருக்கு இந்த அண்ணாவோட பொண்ணு பேரும் மதீனான்னு சொன்னாங்க. ஸோ அதனால் நம்மளுக்கு கொஞ்சம் கெத்தாக ஓகே ஓகே நம்மளும் வந்து ஒரு பத்து வீட்டுக்கு சொந்தக்காரங்கன்ற மாதிரி ஒரு கெத்து தான்.
பார்த்தீங்கன்னா கனவா மீன் கிளிக்கிறீங்களா சிசி? கண்ணை பண தெரியுமா உனக்கு? முத
பண்ண தெரியாது, கழுவ தெரியும், சமைக்கவும் தெரியும், சாப்பிடவும் தெரியும்.
சே சத்தியமா எனக்கு இதெல்லாம் தெரியாதுங்க. சத்தியமா வச்சது கூட கிடையாது ஒரு நாள் கூட என் வீட்டுல.
இது எப்படி கிளீன் பண்ணணும்? வெளில வெளில உங்களால கிளீன் பண்ண முடியுமா?
இது பார்க்க எப்படி தெரியுமா இருக்கு? நொங்கு இருக்குல்ல, அந்த மாதிரி இருக்குல்ல.
இதுக்குள்ளெல்லாம் மை இருக்கும், அதெல்லாம் இல்லாம பார்த்து சமைச்சா ஆக்டோபஸ்க்கு மை இருக்கும்ல, அந்த மாதிரி இதுக்கும் மை இருக்கும்.
மையம் இருக்குமா? அந்த மையோட சாப்பிட்டா
ஃபுட் பாய்சன் ஆயிடும்.
உம் நல்லா கிளீன் பண்ணுது. பண்ணட்டும் பண்ணட்டும். இங்க பாத்தீங்கன்னா இன்னொரு சமையல் மாஸ்டரு.
உப்பு போட்டிருக்கீங்களா? ம்.
அவங்க சொல்லிட்டு வர மாட்டாங்க.
திடீர் திடீர்னு தான் வருவோம் நாங்க. என்ன முழு தக்காளி கிடக்குது உள்ள?
அது வந்து அம்மாவுடைய தனி சொத்து. ரெண்டு குத்து குத்துட்டா வெட்டி தான் போட்டேன். என்ன மீன் வாங்குறீங்க?
என்ன மேட்ரு அப்படின்னா, நாங்கள் வந்து மீன் மார்க்கெட்டில் மீனை தவிர மற்ற எல்லாமே வாங்கினோம். மீன் இல்லாமல் என்னால் சாப்பிடவே முடியாது, எனக்கு சாப்பாடே வேணான்னு சொல்லிட்டு நான் சண்டை போட ஆரம்பிச்சிட்டேன்.
பெருமை பகுதி பாரு, அதெல்லாம்
ஸோ ராட்டு பிடிச்சவங்க ராட்டு சாப்பிடுவாங்க, கனவா பிடிச்சவங்க கனவா சாப்பிடுவீங்க. அப்போ எனக்கு நான் என்னதையா சாப்பிட்றது அப்படின்னு சொல்லிட்டு டென்ஷன் ஆகிட்டேன்.
இல்ல, எப்பயுமே அவ நல்லா கழுவுவா.
நான் வந்து பார்த்திங்கன்னா கனவாவை விட ராட்டு வந்து ஒரு ரெண்டு மூணு பீஸ் தான் சாப்பிடுவேன் நான். பட் எனக்கு உடம்பு வேறு கொஞ்சம் அந்த நேரம் ஒத்து வரவும் வரல, எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு அந்த டைமு.
சின்சியாரிட்டியோட வேலை பார்த்துட்டு இருக்காங்க பஞ்சவர்ணம் அவர்களே.
ஸோ எனக்கு ஃபிஷ் இருந்தால் மட்டும்தான் என்னால் சாப்பாடு இந்த சாப்பாடு அதை சாப்பிட முடியுன்றதுக்காக அம்மாவை பயங்கரமாக வற்புறுத்தி வா போய் மீன் மார்க்கெட்டுக்கு மறுபடியும் போய் மீன் வாங்கிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன்.
இந்த நம்பர் தரேன், வேண்டாம் போய் எடுத்துட்டு வந்துரு.
எங்கள் அம்மா எங்கள் அம்மா ஸ்டார்டிங்கே சொன்னாங்க, அவள் சாப்பிட மாட்டா மீன் வாங்கிடுவோன்னு.
இப்போ நான் அண்ணி அங்கிட்டு தான் போறோம், வா.
இந்த பிசாசுங்க தான் கேட்கல.
இல்லடி,
சரின்னு சொல்லிட்டு இதுகளோட போக்கு கொண்டு இதை கிரேவியை எடுத்து நான் ஊற்றி சாப்பிடணும் அப்படின்ற மாதிரி கொண்டு வந்துட்டானுங்க கடைசியில் சாப்பாட்டில்.
பறிக்கல. நான் ஒரு ஓரமா போட்டு வந்தேன்.
நம்மளுக்கு வந்து அது செட் ஆகாது. ஸோ நம்மளுக்கு பிடிச்சி நம்ம வந்திருக்கோம் இந்த இடத்துல, நம்மளுக்கு பிடிச்ச ஃபிஷ்ஷெல்லாம் கண்ணு முன்னாடி நிற்கும் போது அதை வாங்கி சாப்பிடாம போனால் அது நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடும்.
தக்காளி எங்கிட்டு போச்சுன்னே தெரியல. தக்காளி ஆமா,
ஸோ அங்கே நிறைய நகர மீன் நிறையா விற்றாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் நகர மீன்னா ரொம்ப பிடிக்கும்.
இங்க ராட்டை விரைச்சு இருந்துச்சு.
ஸோ நகர மீன் விற்றாங்க, அங்கேயே வாங்க சொன்னேன். அம்மா வந்து வாங்கவே இல்லை. ஸோ எங்கள் அம்மாவை நான் ரொம்ப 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 வற்புறுத்தி கட்டாயப்படுத்தி எங்கள் அம்மா ஒரு வழியை சம்மதித்து எங்கள் அம்மாவை பாதியோட சமையலை ஸ்டாப் பண்ண வச்சு எங்கள் அம்மாவை நான் மீன் மார்க்கெட் கூட்டிகிட்டு போயிட்டேன்.
பொடியில தண்ணி தெளிக்கணுமா இல்ல அப்படியே வெந்துருமா? எது?
வந்து ராட்டும் கனவாவும் தான் வாங்கியிருக்காங்க வீட்டில். ஸோ நம்மளுக்கு அது செட் ஆகாது. நான் பார்த்தீங்கன்னா இந்த ராட்டு கனவாலாம் கொஞ்சோண்டா அப்படி இவ்வளோதான், ரெண்டு பீஸ் மூணு பீஸ் தான் நம்மளுக்கு செட் ஆகும். மீன் இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து திருப்தி திருப்தியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ எங்கள் அம்மா வந்து மீன் கடையை கூட்டிகிட்டு போகிறேன். மறுபடியும் வா மார்க்கெட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கேன். இப்போ மார்க்கெட்டில் போய் என்ன மீன் வாங்கலான்னு போய் பார்த்துட்டு மீன் வாங்கிட்டு வந்து குழம்பு வைக்கிறோம். ஓகே பாய். மீன் வந்துரு.
நல்லா இருக்கா?
ம்
வெங்காயம் மட்டும் நறுக்குங்க.
அப்படியா ஃபைனலாக
இவெல்லாம் ஒரு ஆளு சொல்லி இவளை பத்தி
ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம அம்மாவை போய் மண்டையை கழுவி இழுத்துட்டு போய் நம்மளுக்கு பிடிச்ச நகர மீனை வாங்கிட்டு வந்து குழம்பு வைக்க ரெடி ஆகிட்டு இருக்கேன். ஸோ குழம்பு வச்சுட்டு நகர மீன் குழம்பு ப்ளஸ் கனவா கிரேவி இறால் தொக்கு சாப்பிட போகிறோம்.
ரைட்டியா? அவங்கள்ட்ட
நினைத்ததை நடத்தியே முடிப்பவன் நானா. குழம்பு இல்லாம என்னங்க சோறு? ரெண்டு கிரேவியை வச்சுட்டு ஏமாத்த பாக்குறாங்க நீங்க. இது வந்து கிரேவி, இதை வந்து சோத்துல போட்டு பெரட்டி சாப்பிடுறது எங்களுக்கு தெரியாது பாருங்க. நீங்க பேசுறீங்க விடுவோமா நாங்க? நாம அதே குழம்பு கொதிக்குதே, குழம்பு கொதிக்குதே.
மீன் இன்னும் போடல.
போட்டுறவா? கொட்டையை போடணுமா?
அம்மா உப்பு போட்டியா?
கொட்டையை போடணும்.
டேய் அவட்ட கொடுக்காத நீனே, நீ திறந்து போடு.
அவங்க தான் வேணாம் நாங்க வச்சுட்டாங்க லேட்டு என்கிட்ட தரேன்.
ஆ எதுக்கு
போட்டாதாண்டி நல்லா இருக்கும்.
மாங்காய் திண்ணி பண்டாரம்
நான் என் வேலையை பாக்குறேன்.
போடு.
மறுபடியும் சொல்லணுமா?
ஆ
பஞ்சாபத்தா?
ஆமா, என் மருமகாரி ஒத்த வேலை பார்க்கல, குந்தாணியும் ஒத்த வேலை பார்க்கல. ஆமா, நானு பனாசிது அந்த சூப்பரா வந்து நான் வந்து ராட்டு மீன் குழம்பு சோறுலாம் ஆக்கிட்டேன்.
ப்ரோ டக்கு டக்குன்னு போடுங்க ப்ரோ.
பனாசிர் வந்து என்னைய மாதிரியே வச்சுட்டா கனவாவை. புதினா
ஃபைனலி எல்லாமே சமைச்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். சூப்பராக இருந்துச்சுங்க, வேறு லெவல் டேஸ்ட். இந்த கனவா தொக்குலாம் அடிச்சிக்கவே முடியாது, வேறு மாதிரி. என் தங்கச்சி தான் கனவா தொக்கு வச்சா, சூப்பராக வச்சுருந்தாங்க. ராட்டு கூட அவ்வளோவா நல்லா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். கனவா அல்டிமேட் பண்ணி விட்டு சம்பவம் பண்ணி விட்டுருச்சுங்க. சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி நீங்கள் ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பட் இது டே ஒன்னோட விலாக் தான். ஸோ டே டூ வந்து நாளைக்கு நான் உங்களுக்கு கொடுப்பேன். ஸோ வீடியோவை வந்து மறக்காமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். அண்ட் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ஆனில் போட்டுக்கோங்க. நம்ம நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்றதை உங்களுக்கு நான் ஃபுல் வீடியோவில் நான் பார்க்குறேன். ஓகே பாய். ஒரு வழியாக எல்லாம் சாப்பிட்டு கிஃப்ட் எல்லாம் படுத்துட்டோம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஒரு தூக்கத்தை போட்டுற வேண்டியதான். பாய்.